Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான முருங்கைக்காய் ஃப்ரை. அதுக்கு தேவையானது ரெண்டு முருங்கைக்காயை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியாவோ இல்லை கம்மியாவோ சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, சேர்க்க வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு. முதல்ல முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து ரொம்ப குழைய வேகணும்லாம் இல்லை. நார்மலாக நம்ம சாம்பாருக்கு இல்லை புளிக்குழம்புக்குலாம் எந்த அளவு வேக வைப்போமோ அந்த அளவு வேக வச்சா போதும். ரொம்ப குழைய வேக வச்சிட்டிங்கன்னா இந்த ஃப்ரைக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் பாதி உப்பு தான் சேர்க்குறேன். காய் வேகிற வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் வேகட்டும், நம்ம ஃப்ரைக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருங்க. கடுகு உளுந்து பொரிய ஆரம்பிச்சதும் கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே லேசாக ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃப்ரை பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதும் இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே முருங்கைக்காயிலையும் சேர்த்துருக்கேன் பாதி உப்பு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, முருங்கைக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு முருங்கைக்காயை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு முருங்கைக்காயை தனியாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த வதங்கின வெங்காயத்தோட வேக வச்ச முருங்கைக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நீங்கள் கிளறும் போது முருங்கைக்காய் வந்து உடையக்கூடாது, அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கணும்.
ஒரு நிமிஷம் வந்து நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்புலேயே வச்சிருங்க. இது வந்து நல்லா ட்ரை ஃப்ரை தான். ஸோ நீங்கள் எந்த குழம்பு சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம மசாலா சேர்த்தோம்னே ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்போ அடியில் வந்து அந்த மசாலா வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். அதுக்காக வந்து இந்த தண்ணி வந்து சேர்க்குறோம். நிறையாலாம் சேர்த்துறாதீங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு கிளறினதுமே அந்த மசாலா எல்லாமே முருங்கைக்காயோட நல்லா ஒட்டிடும். ஸோ உங்களுக்கு அந்த காரமும் முருங்கைக்காயோட இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பச்சை வாசனை மட்டும் இல்லாமல் மசாலாவை நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்ல காம்பினேஷன். பாருங்க, இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை இல்லாமல் வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை விட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்க, நம்மளோட சுவையான முருங்கைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் இனிமேல் போட போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Thank you.